இந்த வாழ்க்கையில் எல்லாருமே அவங்க கனவு நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அதில் பல பிரச்சனைகள், போராட்டங்கள், இந்த பிரச்சனைகள்லாம் வர்றப்ப இதுக்கான தீர்வு நம்ம வெளியே தேடிட்டு இருப்போம். யாராச்சும் நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா, இந்த பிரச்சனை அவங்க சால்வ் பண்ணிடுவாங்களான்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு நம்ம கிட்ட தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு டாக்டர் ஜோசப் மார்ஃபி. இவர் எழுதின the power of your subconscious மைண்டில் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சோஷியல் லைஃப், பர்சனல் லைஃப், இந்த ரெண்டு லைஃபையும் பேலன்ஸ் பண்ணுறதே இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஆஃபீஸ் பிரச்சனையை வந்து வீட்டில் வந்து பேசுகிறோம், வீட்டு பிரச்சனையை பற்றி ஆஃபீஸில் போய் பேசுகிறோம். மொத்தத்தில் ரெண்டு இடத்துலையும் நம்ம நார்மலாக இல்லாமல் எதையாச்சும் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம சுற்றி நடக்கிற நெகட்டிவ் தாட்ஸ்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு நம்மளோட ப்ராப்ளம்க்கு எந்த சொல்யூஷனையும் கண்டுபிடிக்காமல் இருக்கிறனால தான் நம்ம ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இந்த புக்கோட author doctor Joseph Murphy May 20, 1898 அயர்லாண்டில் இவர் பிறந்திருக்காரு. இவர் ஒரு ஐரிஷ் ஆத்தர். அது மட்டும் இல்லாமல் இவர் நியூ தாட் மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு. Doctor Joseph Murphy divine science and religious சயின்ஸில் மிகப்பெரிய பங்காற்றிருக்காரு. இவர் மொத்தம் 30 புக்ஸ் எழுதியிருக்காரு. அந்த 30 புக்ஸ்லேயே ரெண்டு ஃபேமஸான book think yourself rich and believe in yourself. இன்னொரு புக் பல மக்களை சென்றடைஞ்சிருக்குது, the power of your subconscious mind. இந்த book highest selling of all டைமாக இப்போ வரைக்கும் இருந்துட்டுருக்குது. நம்ம பிரச்சனைகளுக்கு வெளியே தீர்வு தேடிட்டு இருக்கோம். ஆனால் ஆன்சர் உங்களுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதாவது உங்கள் ஆழ் மனதின் சக்திக்குள்ளதான் அதுக்கான தீர்வு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. First, the treasure house within you. உங்களுக்குள் இருக்கும் ஒரு புதையல். நம்ம எல்லாத்துக்கும் மைண்ட் ஒன்று இருக்குது. ஆனால் அது 2 வேஸாக ஃபங்க்ஷன் ஆகுது. ஒன்று கான்ஷியஸ் மைண்ட், இன்னொன்று subconscious mind. நீங்கள் ஒரு கப்பலில் போயிட்டுருக்கீங்க. அந்த கப்பல் ரைட் சைட் போகணுமா லெஃப்ட் சைட் போகணுமான்னு யார் சொல்வா? கேப்டன் சொன்னால் மட்டும்தான் அந்த கப்பல் அந்த திசையை நோக்கி போகும். கேப்டன்ஸ் கொடுக்குற ஆர்டரை மட்டும்தான் அந்த இன்ஜின் ரூமில் இருக்கிறவங்க கேட்பாங்க. கேப்டனுக்கு மட்டும்தான் எப்போ எந்த கமாண்டை சொல்லணும்னு தெரியும். அந்த இன்ஜின் ரூமில் இருக்கிறவங்க கேப்டனோட கமெண்ட்க்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர் கமெண்ட் கொடுத்தோன்னே செய்யறது மட்டும்தான் அவங்களோட வேலையாக இருக்கும். இதே மாதிரி தான் நம்மளோட கேப்டன் இந்த கான்ஷியஸ் மைண்ட் தான். இந்த கான்ஷியஸ் மைண்டால் எல்லாத்தையும் பார்க்க முடியும். என்ன பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு நமக்கு எல்லாமே தெளிவாக தெரியும். ஜஸ்ட் நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ அது மட்டும்தான் நம்மளோட ஆள் மனசுக்குள்ளே போகும். ஒரு ஆர்டர் மாதிரி கேப்டன்கிட்ட வர்ற ஆர்டர் எப்படி இன்ஜின் ரூமுக்கு போகுதோ நம்மளோட தாட்ஸ் அதே மாதிரி நம்ம ஆள் மனசுக்குள்ளே போகிறப்ப subconscious mind ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகுது.
நீங்கள் குட் ஆர் பேட் என்ன நினைக்கிறீங்கன்னு அதுக்கு தெரியாது. It's just a command. நீங்கள் என்ன தாட்டை விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு ஒர்க்காக ஆரம்பிக்கும். Second, how your own mind works. எல்லாரும் சொல்லுவாங்க, நல்லது நினச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினச்சா கெட்டது நடக்கும். அதை இதைத்தான் சொல்லியிருக்காங்க போல். உங்கள் ஆழ் மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது மட்டும்தான் நடக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பொருளை வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அது விலை அதிகமாக இருந்தாலும் ஒரு சில பேர் நான் வாங்கியே காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை வாங்கிடுவாங்க. ஒரு சில பேர் இவ்வளோ காசு கொடுத்து என்னால் வாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற அந்த சாதாரண வார்த்தையை அவங்களோட மைண்டும் பாடியும் அக்செப்ட் பண்ணிடுது, அதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு இதை இந்த subconscious mind ரொம்பவே நம்ப ஆரம்பிச்சிடும். நம்மளால் இதை வாங்க முடியாது வாங்க முடியாதுன்னு சொல்லி அது அப்படியே பல வழிகளை நமக்கு கண்ணிலேயே காட்டாது. எப்படி வாங்கணுன்ற தாட்டே நமக்கு வராது. இதனால தான் எல்லாரும் சொல்கிறாங்க நல்ல வார்த்தைகளை மட்டும் பேசணும்னு சொல்லிட்டு. முக்கியமாக நீங்கள் நெகட்டிவாக எதையும் பேசக்கூடாது, நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டாக எதையும் முடிக்கக்கூடாது. என்னால் இந்த விஷயத்த பண்ண முடியாது, என்னால் வாங்க முடியாது, இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கணும். Third, the miracle working power of your subconscious. Doctor Joseph Murphy உலகமெங்கும் நிறையா லெக்சர்ஸ் கொடுத்துருக்காரு. 1995 இந்தியாவில் ஒரு லெக்சர் கொடுக்குறாரு, யோகா ஃபாரஸ்ட் யூனிவர்சிட்டி ரிஷிகேஷில். அங்கே ஒரு சர்ஜனை மீட் பண்ணுறாரு. அவர் பாம்பேலேருந்து வந்தவர். ரெண்டு பேருமே ஒரு கான்வர்சேஷன் பேசிக்கிறாங்க. அந்த பாம்பே சர்ஜன் வந்து டாக்டர் ஜோசப் மார்ஃபிட்ட உங்களுக்கு ஜேம்ஸ் எஸ்டைல் பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆர்வமாக அவர் யாருன்ட்டு ஜோசப் மார்ஃபியும் கேட்குறாரு. Doctor James Esdaile Scot surgeon. இவர் பெங்காலில் ஒர்க் பண்ணியிருக்காரு பிட்வீன் 1843 and 1846. இந்த பீரியடில் அனஸ்தீஷியா கண்டுபிடிக்கவே இல்லை. ஆனால் டாக்டர் எஸ்டைல் கிட்டத்தட்ட 400 மேஜர் ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்காரு. Removal of tumours, cancer growth, eye, ear, throat எல்லாமே அவர் பண்ணது சக்ஸஸ் ஆயிருக்குது. இவர் பண்ண எல்லா ஆப்ரேஷன்ஸும் அண்டர் மென்டல் அனஸ்தீஷியா தான். அதாவது இவரோட பேஷண்ட்ஸை ஹிப்னாட்டிக் ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிட்டு ஒரு சில ஆட்டோ சஜஷன்ஸ் கொடுக்குறாரு. உங்களுக்கு எதுவுமே ஆகாது, நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சிருன்ட்டு ஒரு சில சஜஷன் கொடுத்துட்டு அவரை ஆப்ரேட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட பேஷண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் அவங்க இது வரைக்கும் எந்த பெயினையும் ஃபீல் பண்ணவும் இல்லை, இவர் பண்ண ஆப்ரேஷன்ஸில் இது வரைக்கும் யாருமே இறந்ததில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த சப்கான்ஷியஸ் மைண்டோட அற்புதத்தை தெரிஞ்சனால தான் டாக்டர் ஜேம்ஸ் ஏஎஸ் டயல் அவர் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு அவரால் க்யூர் பண்ண முடியும்னு நினச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் பண்ணியிருக்காரு ஹிஸ்ட்ரியில். Fourth, mental healing in ancient times. Hippolyte Bernheim இவர் ஒரு ஃப்ரெஞ்ச் ஃபிசிஷியன் அண்ட் நியூராலஜிஸ்ட். இவர் சஜஸ்டிவ் தெரபியில் ரொம்பவே பேர் போனவர். இவர் ஒரு ஸ்டோரி சொல்கிறாரு. ஒரு பர்சனுக்கு டங்க்ல பேரலைசஸ் இருந்துச்சு. அந்த பர்சன் இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை, க்யூர் ஆகாதுன்னு நினச்சிட்டு இருந்தாரு. அந்த பேஷண்ட்டோட டாக்டர் சொல்கிறாரு, நான் இப்போ உங்கள் வாயில் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வைப்பேன், அது உங்களை எப்படியாச்சும் க்யூர் பண்ணிடும்ன்ட்டு சொல்கிறாரு. அந்த பேஷண்ட்டும் அதை நம்பி வாயை திறக்கிறாரு. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த டாக்டர் வச்ச உடனே, நமக்கு இது வச்ச உடனே க்யூர் ஆயிடுச்சுன்னு அவர் நினச்ச கொஞ்ச நேரத்திலேயே அவர் ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாக அழுதாரு. கொஞ்ச நேரத்திலே அவரோட டங்க் நல்லா ஃப்ரீயாக மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலி அந்த டாக்டர் வச்சது நார்மல் பாக்கெட் தெர்மாமீட்டர் தான். பெயின் ஹேண்ட்ஸ் எக்ஸ்பிரிமெண்ட் முக்கியமாக எதை வலியுறுத்துதுன்னா, power of faith and power of suggestion to the subconscious mind. எவ்வளோ பெரிய டிசீஸாக இருந்தாலும் க்யூர் பண்ண முடியும்னு அவர் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. எல்லாரும் முக்கியமாக நினைவு வச்சுக்க வேண்டியது ஒன்று தான், உங்களோட ஹீலிங் பவர் உங்களோட subconscious mind ஆழ் மனதில் தான் இருக்குது. Fifth, mental healings in modern times. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு கஷ்டமாக இருந்தனால நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணேன், இப்போ எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதே தான் மாடர்ன் டைம்ஸில் பண்ணியிருக்காங்க. ப்ரேயர் தெரபின்னு ஒன்று இருக்குது. அதை எப்படி டேர்ம் பண்ணியிருக்காங்கன்னா சயின்டிஃபிக் ப்ரேயராகவும் சொல்லியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மென்டல் ட்ரீட்மெண்ட், உங்களோட மைண்டை ரிலாக்ஸேஷன் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ப்ரேயரில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எப்படி வேணுமோ ஆஸ் it is plan பண்ணி ஒரு இமேஜினேஷனை க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. அது எப்படி வேணுமோ நீங்கள் அந்த மைண்ட்ஃபுல்லோடு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறனால உங்கள் மைண்டில் ஒரு பாசிட்டிவ் க்ரியேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மைண்டில் ஒரே நேரத்தில் டூ தாட்ஸ் அக்கம்பைன் பண்ண முடியாது. ஒன்று பாசிட்டிவ் தாட், இன்னொன்று நெகட்டிவ் தாட். ஸோ நீங்கள் இப்படி ப்ரேயர் தெரப்பி உங்களுக்கு வேணுன்றதை மட்டும் நினைக்கிறப்ப பாசிட்டிவ் தாட் மட்டும்தான் உங்கள் மைண்டில் இருக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் தானாகவே டிஸப்பியர் ஆயிரும். இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் க்ரியேட் ஆகிறனால போத் கான்ஷியஸ் அண்ட் சப்கான்ஷியஸ் மைண்ட்க்கு ஹீலிங் பவர் வந்து கிடச்சிரும். அண்ட் நீங்கள் எந்த விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்களோ அது உங்களை தேடி வர்ற மாதிரி உங்கள் மைண்ட் ரொம்பவே பிலீவ் பண்ண ஆரம்பிச்சிடும். அண்ட் நீங்கள் ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க.
Sixth, practical techniques in mental healings. அந்த காலகட்டத்தில் ஹீலிங்க்கு நிறைய டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சார்லஸ் பவுடின், இவர் ரூசோ இன்ஸ்டிடியூட் பிரான்ஸில் ஒரு ப்ரொஃபஸராக இருந்திருக்காரு. இவர் மிகப்பெரிய பிரில்லியன்ட் சைக்கோதெரபிஸ்டும் கூட and research director of New Nancy ஸ்கூலில் இவர் இருந்திருக்காரு. ஒரு சில பேர் தூக்கம் வராட்டி பாட்டு கேட்பாங்க. அப்படி கேட்குறப்ப அவங்கள அறியாமையே தூங்கிடுவாங்க. இவரோட டெக்னிக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான், கொஞ்சம் டிஃபர் ஆகி உங்களோட ஆசைகளை நீங்கள் ஒரு சென்டென்ஸ் ஆர் ஃப்ரேஸில் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணி வச்சுக்கணும் ஆர் ஞாபகம் வச்சுக்கணும். I am a doctor, I am a engineer, இந்த வேர்டை நீங்கள் over and over again repeat பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் இந்த ஆசைகள் இம்ப்ரெக்னென்ட் ஆகும். இந்த டெக்னிக் ரொம்ப இஃபெக்டிவ் அண்ட் பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி just I'm a millionaire, I'm a millionaire, I'm a millionaire, நீங்கள் நம்பிக்கையோட உங்களோட ஆசைகளை இப்படி சொல்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் subconscious mind அதை பிலீவ் பண்ண ஆரம்பிக்கும் அண்ட் உங்களுக்கான அற்புதமான விஷயங்கள் நடக்கும். சார்லஸ் பவுடின் இந்த டெக்னிக்கை அவர் டிஸ்கவர் பண்ணனால அவரோட நேமையே இந்த டெக்னிக்கு வச்சுருக்காங்க, the Boudin technique. Seventh, the tendency of the subconscious is life word. இந்த சப்கான்ஷியஸோட ஒண்டர்ஃபுல் நமக்கு வாழ்நாள் முழுவதும் இருக்கு. ஆனால் யார் அதை கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் அவங்க நினச்ச வாழ்க்கையை வாழ முடியுது. 90% of the mental life சப்கான்ஷியஸை வச்சு தான் பேஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாட்டிலஸ் மேகசின் மார்ச் 1917 ஒரு ஆர்டிக்கல் வெளியிடுறாங்க. ஒரு பர்சனுக்கு ஸ்பைனில் டியூபர்குலோசிஸ் இருக்குது. அந்த பர்சனோட நேம் ஃப்ரெட்ரிக் எலியாஸ் ஆண்ட்ரூஸ். இவருக்கு க்யூர் பண்ணவே முடியாதுன்னு அவரோட ஃபிசிஷியன் சொல்லிட்டாங்க. அவர் ரொம்பவும் வீக்காகவும் இருந்தார். அதனால ஒரு சில அஃபர்மேஷன்ஸ் அவர் எடுத்தார். I'm whole, perfect, strong, powerful, loving, harmonious, நான் எப்பயும் ஹாப்பியாக இருக்கேன்ற இந்த அஃபர்மேஷனை மார்னிங் அண்ட் நைட் அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார் விடாமுயற்சியோட. முக்கியமாக அவருக்கு கோவம் வர்றப்பையும் பயமாக இருந்தப்பையும் அவர் அஃபர்மேஷன்ஸ் ரொம்பவே கான்சன்ட்ரேட்டாக சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அந்த டிசீஸும் க்யூர் ஆயிருச்சு. நீங்கள் மென்டலி ஸ்ட்ராங்காக எதை பிலீவ் பண்ணுறீங்களோ அதை தான் உங்கள் மைண்டும் பாடியும் அக்செப்ட் பண்ணும். Eighth, how to get the results you want. நீங்கள் பாசிட்டிவாக யோசிச்சா உங்களோட மைண்ட் பீஸ்ஃபுல், ஸ்பிரிச்சுவலாக அண்ட் மென்டலிட்டியாக நீங்கள் ரொம்பவே ஃப்ரீயாக ரியலைஸ் பண்ணுவீங்க. நெகட்டிவ் தாட்ஸ் அண்ட் ஆக்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கே தெரியும், trouble, failure and lots of confusion உங்களை நோக்கி வரும். உங்களுக்கு என்ன விஷயம் வேணுன்றதை நீங்கள் கிளியராக யோசிச்சாதான் அது சப்கான்ஷியஸ் மைண்ட்குள்ளே போகும்.
ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு டாக்ஸியில் போகிறீங்க. அந்த டிரைவர் நீங்கள் எங்கே போகணுன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரு சில ரூட் சொல்கிறீங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு ரூட் சொல்கிறீங்க, அது வேணான்னு சொல்லிட்டு செகண்ட் ஒரு ரூட் சொல்கிறீங்க, அதுவும் வேணான்னு சொல்லிட்டு அகெயின் தேர்ட் ஒரு ரூட் சொல்கிறப்ப அந்த டிரைவர் கன்ஃபியூஷன் ஆயிடுவார். எப்படி நம்ம போகிறதுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே குழப்பமடைஞ்சிருவார். இதே மாதிரி தான் நம்ம மைண்ட்லேயே நடக்குது. நம்ம நிறையா தாட்ஸை தேவையில்லாததை வளர்த்துக்கிறனால நமக்கு என்ன வேணுன்றதை அந்த subconscious mind எடுத்துக்க தெரியாமல் அது குழப்பமடைஞ்சிருது. உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்களுக்கு நீங்கள் கரெக்டான டிசிஷன் எடுக்கணும்னா நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டில் உட்காந்து யோசிச்சா உங்களுக்கு ஒரு ஆன்சர் கண்டிப்பாக கிடைக்கும். Ninth, how to use the of your subconscious for wealth. நீங்கள் பிளாங்க் செக்ஸை சைன் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக யாருமே சைன் பண்ண மாட்டோம். அதே மாதிரி தான் நீங்கள் பேசக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸில் என்னால் இந்த லோனை கட்டி முடிக்க முடியாது, ஏன்ட்ட மணி கம்மியாக தான் இருக்குன்னு இப்படி நீங்கள் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸாக அடுக்கிக்கிட்டே போகிறனால ஃப்யூச்சர் பற்றின பயம் உங்களுக்கு அதிகமாயிரும். அண்ட் நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு பிளாங்க் செக் எழுதிக்கிறீங்க. அதாவது உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்ற அந்த தாட்ஸ்னாலேயே நீங்கள் நெகட்டிவ் கண்டிஷன்ஸை அதிகமாக அட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. உங்களோட பயத்தினாலையும் அண்ட் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸை subconscious mind அது எடுத்துக்கிட்டு உங்கள் லைஃப்பில் நிறையா கஷ்டங்களையும் அண்ட் லிமிட்டேஷன்ஸையும் கொண்டு வந்துடும். அதனால நெகட்டிவாக நீங்கள் பேசுகிறத அவாய்ட் பண்ணணும். 10th, your right to be rich. Author Joseph Murphy ஆஸ்திரேலியாவில் ஒரு பர்சனை பார்க்குறாரு. அந்த பர்சன்கிட்ட பேசுகிறாரு. அவருக்கு ஃபிசிஷியன் அண்ட் சர்ஜன் ஆகணும்னு ஆசை. ஆனால் அந்த பையன்கிட்ட சுத்தமாக காசே இல்லை. ஸோ பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்டை பற்றி அந்த பர்சன்கிட்ட நம்ம ஆத்தர் சொல்கிறாரு தெளிவாக. மணலில் எப்படி விதை விதைச்சா செடி வளருமோ அதே மாதிரி தான் உன்னோட ஆழ் மனசில் நீ என்னவாகணும்னு ஆசைப்படுறியோ நீ நினச்சா அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாரு. இந்த தியரியை புரிஞ்சுக்கிட்டு அந்த பர்சன் டாக்டர் ஆஃபீஸில் ஒரு ஒர்க்குக்கு ஜாயின் பண்ணுறாரு. அங்கே விண்டோஸை துடைக்கிறது அண்ட் ஒரு சில திங்ஸ் எல்லாம் ரிப்பேர் பண்ணுறதுன்னு இந்த மாதிரி ஜாப்ஸை பார்த்துட்டு இருக்காரு. அண்ட் எவ்ரி நைட் அவர் தூங்குறதுக்கு முன்னாடி தன்னோட மைண்டில் ஒரு மெடிக்கல் டிப்ளமோ அவர் முடித்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மெடிக்கல் பில்டிங்கில் ஃப்ரேம்டு டிப்ளமோஸ் யார் யாரெல்லாம் டிப்ளமோ முடித்தாங்களோ அவங்க நேம் போட்டு இருக்குது, அதில் அவரோட பேர் இருக்கிற மாதிரி அவர் இமேஜின் பண்ணி பார்க்குறாரு. ஒரு சில வாரங்கள் கழித்து அங்கே இருந்த ஒரு டாக்டருக்கு இந்த பர்சனை ரொம்ப பிடிச்சிருச்சு. உடனே அவருக்கு ஸ்டெரிலைசிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அண்ட் இன்ஜெக்ஷன்ஸ், ஃபர்ஸ்ட் எய்ட் இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாரு. அண்ட் ஒரு டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாகவும் அவரோட ஆஃபீஸ்லேயே அவருக்கு வேலையும் கொடுக்குறாரு. ஒரு சில மாதங்களையே அந்த டாக்டர் அந்த பர்சனை மெடிக்கலுக்கு படிக்க அனுப்புறாரு தன்னோட சொந்த செலவுலையே.
அவர் ஃபைனலாக கிராஜுவேட் ஆகி கனடாவில் ஒரு டாக்டராகவும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பர்சன் என்னவாகணும்னு அதிகமாக நினச்சி கிட்டத்தட்ட லா ஆஃப் அட்ராக்ஷன் our subconscious மைண்டில் அதிகமாக எப்படி ஆகணும்னு நினச்சாரோ அதே மாதிரி ஒரு டாக்டராகவும் ஆகிட்டார். 11th, your subconscious mind as a partner in success. சக்ஸஸ்க்கு 3 steps சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட், உங்களுக்கு என்ன செய்ய பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஃபைண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட், நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் ஒர்க் பண்ணாலும் அதில் நீங்கள் சம் ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கம்பெனியில் டீம் லீடராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா மற்ற எல்லாத்தையும் விட உங்களுக்கு சம்வாட் அதிகமாக தெரிஞ்சிருக்கணும். தேர்ட், நீங்கள் பண்ணுற ஒர்க்கில் ஒரு சில முன்னேற்றங்களை பார்க்காட்டியும் அதை ஒரு பேஷனேட்டாகவே பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ நீங்கள் விடாமுயற்சியோட அதை கன்சிஸ்டன்சியாக பண்ணணும்னு சொல்கிறாங்க. 12, scientist use the subconscious mind. Edison, Marconi, Kettering, Poincare, Einstein இவங்க எல்லாருமே சப்கான்ஷியஸ் மைண்டை யூஸ் பண்ணனால தான் கிரேட் அச்சீவ்மெண்ட்ஸை பண்ணியிருக்காங்க. Famous chemist Friedrich von Stradonitz, இவர் ஒரு German organic chemist. 6 carbon and 6 hydrogen ஆட்டம்ஸை எப்படி ஒரு ஃபார்முலாவாக ஆர்கனைஸ் பண்ணணுன்ட்டு இவர் யோசிச்சுக்கிட்டே இருந்தார். அவருக்கு எந்த ஆன்சருமே கிடைக்கல. கடைசியில் லண்டன் பஸ்ஸில் அவர் ஏறுறதுக்கு முன்னாடி டக்குன்னு ஃப்ளாஷாக ஒரு ஐடியா தோணுனதான். ஒரு ஸ்னேக் அதோட வாலை கடிக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் அவருக்கு தோணுச்சு. அதை வச்சு அவரை அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணார். அதுதான் பென்சின் ரிங். இதே மாதிரி தான் நீங்கள் தேடிட்டு இருக்க விஷயத்துக்கு உங்களுக்கும் ஆன்சர் கிடைக்கும், உங்கள் subconscious mind கொடுக்கும். 13, your subconscious and the wonders of sleep. Robert Louis Stevenson, இவர் ஸ்காட்டிஷ் நாவலிஸ்ட் அண்ட் எஸ்ஏயிஸ்ட். இவர் எழுதின அக்ராஸ் the பிளெயின்ன்ற புக்கில் ட்ரீமுக்குன்னு ஒரு தனியாக சாப்டரை எழுதியிருக்காரு. Because ட்ரீமில் உங்களுக்கு க்ரியேட்டிவ் அண்ட் பவர்ஃபுல்லான இமேஜினேஷன் உண்டாகும், அது மூலமாக உங்களுக்கு நிறைய ஆன்சர்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஃபர் பண்ணிட்டு தூங்குவார். Give me a good thrilling novel அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஃபர்மேஷன் சொல்லிட்டு படுக்கிறனால அவருக்கு நிறைய எண்ணற்ற ஐடியாஸ்கள் வந்ததா அவர் சொல்லியிருக்காரு. 14, your subconscious mind and marital problems. நார்மலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ப்ராப்ளம்ஸ் வரும். ஒய்ஃப் ஹஸ்பண்ட், ஹஸ்பண்ட் ஒய்ஃபையோ மற்றவங்கள்ட்ட ஒரு குறையாக சொல்லக்கூடாது. என் ஹஸ்பண்ட் இப்படி பண்ணலை, என் ஒய்ஃப் எனக்கு இப்படி டார்ச்சர் பண்ணுறான்னு சொல்லிட்டு நீங்கள் மற்றவங்கள்ட்ட போய் உங்கள் ப்ராப்ளம்ஸை சொல்லக்கூடாது. அண்ட் முக்கியமாக உங்களோட அன்ஹாப்பி சைடை நீங்கள் மற்றவங்கள்ட்ட ரிவீல் பண்ணவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட உங்கள் ப்ராப்ளம்க்கு அட்வைஸ் நீங்கள் கேட்கக்கூடாது. ஒரு கவுன்சிலர்கிட்ட போய் நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நீங்கள் கேட்கலாம்.
எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, எஸ்பெஷலி நீங்கள் தேர்ட் பர்சனை என்டர் ஆக விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. 15th, your subconscious mind and your happiness. William James, father of American psychology. இந்த subconscious mind முழுக்க முழுக்க எதன் அடிப்படையில் வேலை செய்யுதுன்னா நம்பிக்கை. நீங்கள் எந்த இதை நம்புறீங்களோ அதன் அடிப்படையில் தான் உங்கள் வாழ்க்கையும் மாறும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னா உங்கள் வீக்னஸை ஓவர் கம் பண்ணி வரணும். அண்ட் உங்களோட ப்ராப்ளம் எல்லாம் சப்கான்ஷியஸ் மைண்டால் எல்லாமே ஹீல் பண்ண முடியும்னு நீங்கள் நம்பணும். நீங்கள் ஸ்கூல் காலேஜ்லேருந்து கிராஜுவேட் ஆகிருப்பீங்க அண்ட் மேரீட் ஆகிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு பேபியும் பிறந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு நினச்சி பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. 16th, your subconscious mind and harmonious human relation. ஹியூமனோட subconscious mind வைப்ரேஷனை அனிமல்ஸால் ஈஸியாக பிக்கப் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் லவபுளாக ஒரு கேட் ஆர் டாகை பார்க்குறதுக்கும் வேண்டா வெறுப்பாக பார்க்குறதுலையும் அது ரியாக்ஷன் டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக நீங்கள் ஒரு டாகை பயத்தோடையோ ஒரு ஹேட்டடாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே ஃபெரோஷியஸாக ரியாக்ட் பண்ணும். நீங்கள் காமாக ரியாக்ட் பண்ணிங்கன்னா அதுவும் சைலண்ட்டாக இருக்கும். இதே மாதிரி தான் ஹியூமன்ஸ்க்கும். ஒரு லேடி ப்ரைவேட் செக்ரட்டரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் எல்லாருமே இவங்களை பற்றி காசிப் பேசிக்கிட்டே இருக்கிறனால இவங்களுக்கு ரொம்பவே மன உளைச்சலை உண்டாக்கி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த ஆத்தர் சொல்லியிருக்காரு, நீங்கள் அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிட்டீங்கன்னு கேட்டதுக்கு நான் அவங்கள்ட்ட ஒழுங்காக பேசுறதில்ல, ஹார்ஷாக இருந்தனால ஒரு வேளை இருக்கா என்னன்னு தெரிலன்னு சொல்லியிருக்காங்க. ஆத்தர் ஒரு சில சஜஷன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் ப்ரே பண்ணுங்கள், மைண்டை காமாக வச்சுக்கோங்க அண்ட் நீங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அவங்கள்ட்ட பேசணும். ஒரு சில வாரங்கள்லேயே அவங்க ஒரு சில சேஞ்சஸை பார்த்தாங்க. இந்த ஆத்தர் சொன்ன மாதிரியே எல்லாம் பண்ணாங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாஃப்ஸும் இவங்கள ரொம்ப ப்ரைஸ் பண்ணாங்க. எல்லாரும் இவங்கள்ட்ட ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பித்தாங்க. 17th, how to use your subconscious mind for forgiveness. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு நீங்கள் மற்றவங்களையோ இல்லை கடவுளையோ ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே மாறாது. நீங்கள் ப்ளேம் பண்ணுறது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரொம்ப கோவமாக ப்ளேம் பண்ணுறனால உங்களை நீங்களே தண்டிச்சிட்ருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியல. ரிசன்மெண்ட், ஆங்க்ரி, ஃப்ரஸ்ட்ரேஷன் இது எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவ் ரியாக்ஷன்ஸை தான் கொண்டு வரும். உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஹாப்பியான லைஃப்பை க்ரியேட் பண்ணுறதுக்கு எந்த வழியையும் காட்டாது. உங்களை யாராச்சும் ஹர்ட் பண்ணியிருந்தாலோ அண்ட் ஏமாற்றியிருந்தாலோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் நீங்கள் அதை மனசுலேயே வச்சிட்ருக்கப்ப இன்னும் மனக்கசப்பை உண்டாக்கும், அது உங்களையே கொல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மற்றவங்களுக்காண்டி இல்லாட்டியும் உங்கள் மைண்டை நீங்கள் பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் மன்னிச்சே ஆகணும்னு சொல்கிறாங்க.
18th, how your subconscious remove mental blocks. இதில் ஒரு 3 மேஜிக் ஸ்டெப்ஸ் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட், நீங்கள் ஒரு அமைதியான பிளேஸில் ரிலாக்ஸ்ட் ஆர் ஸ்லீப்பி ஸ்டேட், ஒரு தூக்க நிலையில் நீங்கள் இருக்கணும். அண்ட் செகண்ட் ஸ்டெப், நீங்கள் உங்களுக்கு என்ன வாகணும்னு நினைக்கிறீங்களோ அது ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேஸில் நீங்கள் எழுதியிருக்கணும். உதாரணத்துக்கு I'm a rich man, I'm a rich man. இதை நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. Third step, Johann von Goethe, German author, அவர் பண்ண ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அவர் தூங்குறதுக்கு முன்னாடி இமேஜின் பண்ணிப்பார். அவருக்கு ஆப்போசிட்டாக அவரோட ஃப்ரெண்ட் ஆர் அவரோட லவ்ட் ஒன்ஸ் இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிப்பார். அந்த ஆத்தருக்கு அவங்க கங்க்ராச்சுலேட் பண்ணுற மாதிரி அவர் இமேஜின் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். இப்படி நீங்கள் இமேஜின் பண்ணுறனால உங்களோட subconscious mind ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும் அண்ட் உங்களால் பல விஷயங்களை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காரு. 19th, how to use your subconscious mind to remove fear. மனுஷனோட மிகப்பெரிய எதிரியே அவனோட பயம்தான் சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் திறமைசாலிகள் தான். ஆனால் அவங்களோட திறமை எப்போ வெளிப்படும்னா, இந்த பயத்தெல்லாம் தாண்டி அவங்க எப்போ ஓவர் கம் பண்ணி வர்றாங்களோ அப்போ தான் அவங்க பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். இன்டர்வியூ அட்டன் பண்ண, எக்ஸாம் எழுத அண்ட் ஸ்டேஜ் ஃபியர், இந்த மாதிரி பல பயங்கள் எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஓவர் கம் பண்ணி வந்தால் தான் நீங்கள் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஆடிஷனுக்கு செலக்ட் ஆகிருப்பீங்க, ஆனால் ஸ்டேஜ் பயனால் யோசிச்சுட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு தனியான ரூமில் உங்கள் முன்னாடி பல மக்கள் உட்கார்ந்துருக்க மாதிரி, அவங்க முன்னாடி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி உங்களை நீங்களே இமேஜின் பண்ணிவிட்டு நீங்கள் வெளிப்படுத்தினா மட்டும்தான் உங்கள் திறமை இந்த உலகத்துக்கு வந்து சேரும். 20, how to stay young in spirit for ever. ஒரு சில பேர் ரொம்ப யங் அண்ட் ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தா ரொம்பவே வயசு கம்மி மாதிரி இருக்கும். ஆனால் அவங்கள்ட்ட போய் கேட்டால் 50 ஏஜ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ரொம்ப ஏஜ் கம்மியாக இருப்பாங்க. ஆனால் அவங்களோட அப்பியரன்ஸ் பார்த்தா அவங்களோட ஏஜ் 50 மாதிரி இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ். உங்களோட subconscious mind எப்படி பிலீவ் பண்ணுதோ அதை பொறுத்து தான் உங்களோட ஏஜ் அண்ட் அப்பியரன்ஸ் ரிவீல் ஆகும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு என்ன அவ்வளோ வயசாயிடுச்சா, அப்படிலாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா அவங்களோட மைண்ட் ரொம்பவே இளமையாக இருக்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டனால தான் யங்காவும் இருந்திருக்காங்க. நீங்கள் சாதிக்கிறதுக்கு வயது ஒரு தடையே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கிரேட் ஃபிலாசபர் சாக்ரடீஸ் 80 வயசுல தான் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை எப்படி ப்ளே பண்ணணும்னு கற்றுக்கிட்டாராம். Marcus Porcius Cato, Roman soldier, இவர் 80 வயசுல தான் கிரீக் லாங்குவேஜை கற்றுக்கிட்டாரு. இந்த புக்கோட ஆத்தர் ஜோசப் மர்ஃபி, அவரோட ஃபாதர் ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் 65 ஏஜில் தான் கற்றுக்கிட்டாரு. உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கிறதுக்கும் நீங்கள் சாதிக்கிறதுக்கும் வயசு ஒரு தடையே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ஆழ் மனசில் மொதல் பதிய வைங்க. அண்ட் உங்களோட சப்கான்ஷியஸ் பவரை பற்றி உங்களுக்கு நிறையவே தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இப்போ இந்த புக்கில் சொன்ன ஒரு சில டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சேஞ்சஸை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லுன்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.